அப்போது இனிமேல் நம்ம வந்து இதய துடிப்புன்னு சொல்லக்கூடாது, நாடி துடிப்பு அப்படிங்கிற இடத்துல தான் நாம் இனிமேல் நாடி பரிசோதனை, நாடி பார்த்தல் முறையை வந்து செய்ய போகிறோம். சரிங்களா? அப்போது நாடியில் இருக்கிற துடிப்புகளை இனி நாம் வந்து சரியாக அனலைஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னா நிறைய ஒரு இன்னும் நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சொந்தமாக நாடி பார்க்குறது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். நமக்கு நாமே நாடி பார்க்கக்கூடாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு எந்த பழக்கம், எங்களுக்கு எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அதெல்லாம் நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம். அது என்ன வேணாலும் சொன்னாலும் ஒரு ஒரு நம்பரை பார்த்தே இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு சுகரோட நம்பரை பார்த்தே இன்றைக்கும் நம்ம குழப்பமாயிடுறோம். என்ன பெரிய ஸ்ட்ராங் மேனாக இருந்தாலும், பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தாலும், பெரிய பயல்வானாக இருந்தால் கூட ஒரு தடவை சுகர் செக் பண்ணிட்டு வந்தாருன்னா அவர் அவுட், மன மனநிலையில் அவுட் ஆயிடுறாரு. அந்த நம்பர் வந்து அந்த அளவுக்கு ஒரு மனசை வந்து அசைச்சிடுது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். நமக்கு என்ன தொந்தரவுகள், நமக்கு என்ன நோயின்றதை தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மனநிலையோட நம்ம போயிட்டு நாடியை கற்றுக்கிட்டு போய் நமக்கு நாமே நாடி பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட குழப்பங்களை நம்ம மனசுக்கு கொடுக்கும். இது நிறைய உளவியல் சார்ந்த பாதிப்புகளை மனசுல ஏற்படுத்தும். அப்போ ஒரு ஒரு நாடி பார்க்குறவர் கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த பேருக்கு நாடி பார்க்க போறாரு, அதில் இருக்க நுட்பமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போறாரு அப்படின்னா அவருடைய மனம் வந்து மிக மிக பலமா இருக்கணும். எந்த விதமான உளவியல் குழப்பங்களுக்கும் அவர் ஆட்படாம இருக்கணும். அப்ப அதை ஆட்படாம இருக்கணும்னா தனக்குத்தானே நாடி பார்க்குற முறையை வந்து அவர் செய்யவே கூடாது. ஏன்னா ஒரு சிகிச்சை முறையா இருந்தாலும் நோயறிதல் முறையாக இருந்தாலும் நாடி பார்க்கறதா இருந்தாலும் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். நுட்பமான விஷயத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா ரொம்ப நுட்பமான விஷயம். நாடி பார்க்கறதுன்றது சும்மா அப்படி மேம்போக்கா பார்க்கறது இல்லை, மிக நுட்பமான விஷயம். அதை அதை வந்து ரொம்ப மைன்யூட்டாக கவனிக்கணும். ஏன்னா ஒரு நோயாளிக்கு சரியான புள்ளியை வந்து நம்ம தேர்வு செய்ய போறோம். சிகிச்சைக்கான புள்ளியை தேர்வு செய்கிறோம் அப்படின்னா எல்லா எதையோ ஒரு புள்ளியை போட்டோம், அக்குபஞ்சர்ல சிகிச்சைக்கான ஏதாவது ஒரு புள்ளியை போட்டால் வேலை செய்யும் அப்படின்ற இடத்துல போச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா அவங்க எந்த பிரச்சனைக்காக வராங்களோ அது குணமாக டிலே ஆகும். அப்போ அவங்களுக்கு மருத்துவத்து மேலே இருக்கிற நம்பிக்கையை இழந்துருவாங்க. ஒரு சரியான புள்ளியை நம்ம சரியான தே புள்ளி தேர்வை தேர்ந்தெடுத்து சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக இருக்கிற நாடி பரிசோதனையில நுட்பம் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அப்போ நுட்பத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ரொம்ப ஆழமா தெளிவான மனநிலையோட நம்ம முதல்ல நம்ம மன சமநிலை வந்து தெளிவா இருக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம வந்து மனசமநிலையோட தான் இருக்கணும். இதுதான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நாடி பார்த்தல்ல. ஸோ இந்த இடத்துல இருந்து நாடியை அணுகணும். ஏன் இந்த நமக்கு அதாவது நமக்குள்ள இருக்கிற தொந்தரவுகள் ஒரு பக்கம், திரைக்காணொலி காட்சிகள் இதில் சொல்லி வச்சிருக்க விஷயங்கள் இதெல்லாம் மனசுக்குள்ள போட்டு ஜாம் மாதிரி சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மனநிலையோட நம்ம நாடி பார்த்தோம்னா அந்த நாடி சொல்ற விஷயங்கள் நமக்கு மாறுபட்ட விஷயங்களுக்கு போய் சேர்க்கும், தவறான ஒரு போ பாதைக்கு வந்து கொண்டு போகும். ஸோ சரியான பாதையில நம்ம வரணும், சரியா அலசி ஆராயணும், நாடியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். எனக்கு நாடியை நல்லா தெரிஞ்சுக்கணும், நிறைய பேருக்கு நாடி பார்த்து பஞ்சபூதங்களுடைய தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறவங்க, முழுமையான ஆர்வம் இருக்கிறவங்க மக்-, நீங்க வந்து மத்தவங்களுக்கு யாரை வேணா பாருங்க, அவங்க சிகிச்சை எடுக்கிறாங்க எடுக்காம போறாங்க, அது செகண்டரி. நாடி பார்த்தல்ன்றத ஒரு நூறு பேருக்காவது ஒரு மு-, ஒரு நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேருக்காவது நாடியை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் அதோடைய நுட்பத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, துடிப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏ-, ஏதாவது இந்த அஞ்சு விரல்கள் இருக்கு அப்படின்னா அதுல இந்த விரல் மட்டும்தான் நம்மளால மிக மிக மைன்யூட்டா வந்து நாடி துடிப்பை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இந்த எல்லா விரல்லையுமே துடிக்கிற, நான் ஆல்ரெடி துடிக்கிற எல்லாத்துலயுமே நாடி துடிக்கும், இந்த விரல்லையும் துடிக்கும். ஆனா இந்த நாலு விரல்ல துடிக்கிற நாடி துடிப்பை, அஹ், துடிப்புகள் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்போ அது அந்த துடிப்புகள் வந்து நல்லா கேட்கும், நமக்கு அந்த சத்தம் நல்லா கேட்கும். ஆனா இந்த ஆள்காட்டி விரல்ல துடிக்கிற துடிப்பு வந்து அந்த அளவுக்கு வெளியே வெளிப்படாது, சரிங்களா? அதனாலதான் நம்ம வந்து நாடி பார்க்கறதுக்கு இந்த ஆள்காட்டி விரலை தேர்வு செய்யணும், சரிங்களா? ஸோ இதுல இன்னும் நீங்க வந்து நுட்பமா, ஆ, கவனிக்கணும், ஆழ்ந்து கவனிக்கணும்னா உங்களுடைய, ஆ, ஆ, என்ன சொல்றது, உங்களுடைய கூர்மைத்தன்மை, அது செவியா இருக்கட்டும், ஐம்புலன்களோட கூர்மைத்தன்மை வந்து ரொம்ப ஆழமா இருக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புல இருக்கிற நாடி துடிப்புகளையும் வந்து நீங்க நல்லா அலசி ஆராயுங்க, கவனிங்க. அப்பதான் வந்து கவனிச்சுட்டே இருந்தீங்க, இன்னைக்கு ஃபுல்லா அந்த ப்ராக்டிஸ்ல இருந்தீங்கன்னா இந்த விரல் தொடுற இடத்துல இருக்கிற நாடியை வந்து உங்களால குளிர்ச்சி உறுப்புல துடிக்குதா வெப்ப உறுப்புல துடிக்குதாங்கிறத ரொம்ப ஈஸியா அனலைஸ் பண்ணிட முடியும். கவனக்கூர்மைன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ கவனக்கூர்மையை கொண்டு வரதுக்காக இன்னைக்கு நீங்க உறுப்புல, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகள்லையும் இருக்கிற துடிப்பை வந்து, அ, க-, கவனிங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நாம நாடியை பத்தின எல்லா விஷயங்களையுமே, அதாவது அதை பத்தின வரலாறு, அது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நாளையிலேருந்து நாடி பரிசோதனை கற்றுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.